இந்த ஊர்ல திடீர்னு ரத்தத்தால மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த ஊர் மக்களாலையும் இதெல்லாம் சுத்தமா நம்ப முடியல. அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு பொண்ணு அதுல கையை வைக்கிறா. உடனே அவ கையில இருக்க தோல்லாம் எரிஞ்சிரும். அந்த ஊர்ல முன்ன பின்ன இப்படிலாம் மழை பெஞ்சது கிடையாது, இது ஒரு பேரழிவுன்னு நினைச்சுக்கிறாங்க. யாரெல்லாம் இந்த மழையில நனைகிறாங்களோ அவங்களோட உடம்புல இருக்க ஸ்கின்லாம் இந்த மழையால எரிஞ்சு போயிடுது. இந்த மழையை ரிசர்ச் பண்றதுக்காக சயின்டிஸ்ட்லாம் பார்த்து தான் வேலை செய்யறாங்க. அந்த ரத்தத்தால் ஆன தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மழையை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாகி அப்படியே நின்றுது. இருந்தாலும் மக்கள்லாம் பார்த்து சேஃபா தான் போயிட்டு இருக்காங்க. இந்த மழை நின்னதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடக்குது. செடியில இருக்க நல்ல விஷயத்தெல்லாம் சாப்பிட்டு ஒரு விஷம் வாய்ந்த புழு வளர்ந்துட்டு இருக்கும். அதுல இருந்து ஒரே ஒரு புழு எடுத்துட்டு ரிசர்ச்சுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா அந்த பூச்சி தான் அந்த ஊர்ல இருக்க நெல்காடு ஃபுல்லா இருக்கு. அது அப்படியே விட்டாங்கன்னா அது கண்டிப்பா யாரையாவது மனுஷங்களுக்கு கிடைச்சா அவங்க இறந்து போயிருவாங்க. அதனால அது கொல்றதுக்காக அந்த இடத்தையும் எரிச்சிடுறாங்க. இப்படியே எல்லா நெல்லையும் எரிச்சா அடுத்து சாப்பாடு இல்லாம எல்லாம் இறந்து போயிருவோம்ட்டு புதுசா ஒரு ஐடியாவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஏரோப்ளேன் வயலை சுத்தி பறக்கும் போது அந்த பூச்சியை கொல்றதுக்கான மருந்தையும் அப்படியே தெளிக்கப்படும். அந்த ஃபிளைட் ஓட்டுறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா இது ஆல்ரெடி மக்கர் பண்ற ஃபிளைட்டு தான். கொஞ்சம் ஏதாவது தப்பா நடந்தாலும் அந்த ஆள் அங்கேயே இறந்து போயிடுவான். எப்படியோ கஷ்டப்பட்டு ஓட்டி அந்த ஃபிளைட்டை லேண்ட் பண்ணிடுறாரு. அவரோட லைஃபை ரிஸ்க்ல போட்டு ஊர் மக்களுக்காக வேலை செஞ்சதுக்கு எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனா அதோட நிக்கல, அடுத்த பேரழிவு ஆரம்பிச்சிருது.